பெருப்பை ஏற்றியாவீரன் முத்துக்குமாரின் நினைவு நாள் என்று நாம் இங்கே அறிவுறுத்திருக்கின்றோம் முத்துக்குமார் தனது உடலில் ஏற்றிய பெருமறுப்பிற்கான காரணம் என்பது இனம் ஒட்டுமொத்தமாக உங்களது நாடுகளின் துணை கொண்டு பல்லாதிக்க நாடுகளினுடைய ஒட்டுமொத்த துணை கொண்டு இந்திய அரசினுடைய துரோகத்தான் எமது இனம் ஒட்டுமொத்தமாக ஈழத்தில் கொன்றளிக்கப்பட்ட போது குரல் எழுப்ப ஒருவரும்

நாம் இலக்கை அடைமுறை உயாதி நினைப்போம் அண்ணன் சொந்தமிலன் நிலன் சீனான் என்கின்ற பெருமைப்பிற்கு உறுதுணையாக இருப்போம் நன்றி வணக்கம் நான் தமிழர்